Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடிய வெந்தய பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சம்மர் டைமில் எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை உடல் சூடு. இதை தணிக்கிறதுக்கு இந்த வெந்தய பால் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த வெந்தய பாலில் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்து செய்கிறதுனால இன்னும் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் வந்து இந்த வெந்தய பாலுக்கு இருக்குது. குழந்தைங்களிருந்து பெரியவங்க வர எல்லாருமே குடிக்கலாம். வெந்தயத்தில் செஞ்சதுனால கசப்பு டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. கொஞ்சம் கூட அந்த கசப்பு தன்மை இருக்காது. குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வெந்தயப்பால் பண்ணுறதுக்கு தேவையான அரிசி வெந்தயம் ஆல்ரெடி நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அளவுகள் மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதாவது மெஷர்மெண்ட் கப்பில் கால் கப் கப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து வெந்தயம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூன், இந்த டீஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமாவது ஊறணும். இந்த வெந்தயப்பால் வந்து நான் காலையில் பண்ண போகிறதுனால நைட்டே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். காலையில் இந்த வெந்தயப்பால் குடிக்கிறது தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் முடிஞ்ச வரை காலையில் பண்ணி குடிங்க. இப்போ நம்ம இந்த வெந்தயத்தையும் அரிசியும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அது ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதை சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கலாம். ரொம்ப திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா வந்து மையாக அரைச்சிக்கோங்க. அடுத்தது இந்த வெந்தயப்பால் பண்ணுறதுக்கு தேவையான முக்கியமான பொருள் தேங்காய் பால். இதில் வந்து ஒரு முழு தேங்காயிலிருந்து நான் பால் எடுத்திருக்கேன், திக்கான பால் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் வந்து பால் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெந்தயத்தை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்ச அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது மீதி ஒரு கால் கப் இருக்குது, அதையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். அது போக நான் இது கூட வந்து இன்னும் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து நான் சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது நல்லா திக்காகி வரும். இப்போ கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு முதல்ல வந்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். கலந்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்தாச்சு. இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு வாசனைக்காக நான் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஏலக்காய், சுக்கு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை மிதமான ஒரு சூட்டில் வச்சுட்டு இதை வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி விஸ்கி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டே கிண்டுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு வந்து கெட்டியாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு திக்காக க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு.
இனிமே வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. அந்த வெந்தயம் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த வெந்தயப்பால் குடிக்கும்போது வெந்தயத்தோட கசப்பு டேஸ்ட் வந்து தெரியாது. பாருங்கள், இப்போ நல்லா வந்து திக்காகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட இனிப்புக்காக நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கால் கப் ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு இனிப்பு தான். நீங்கள் உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கூட குறைய நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், பனங்கற்கண்டு, அப்புறமா வெல்லம், கருப்பட்டி, இதில் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் மட்டும் வேண்டாம். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து அந்த சர்க்கரை எல்லாம் கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த திக்கான தேங்காய் பால் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்து ஒன்றாவது பால் ரெண்டாவது பால் அப்படிலாம் பிரித்து நீங்கள் எடுக்க வேணாம், ஒரே பாலாகவே எடுத்துக்கோங்க. எனக்கு அரை லிட்டர் அளவுக்கு வந்தது. தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு நீங்கள் வந்து இதை கிண்டக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் வச்சிங்கன்னா போதும். லைட்டாக சூடு வந்த உடனேயுமே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப ஹெல்த்தியான வெந்தயப்பால் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சூடாக குடித்தாலும் நல்லாயிருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு குடித்தாலும் நல்லாயிருக்கும். தொடர்ந்து ஒரு மூணு நாள் நீங்கள் குடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து நல்லா உங்களோட உடம்பு ஹீட் வந்து குறையும். அதோடு மட்டும் இல்லாமல் தீராத அல்சர் பிரச்சனை இருக்கவங்க இதை தொடர்ந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதோட கூட உடல் சோர்வு, அப்புறமா கை கால் வலி, மலச்சிக்கல் பிரச்சனை எல்லாத்துக்குமே இந்த வெந்தயப்பால் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.